Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு kolukattai recipe தான். இந்த kolukattai recipe பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து அடிக்கடி வந்து பண்ணுவாங்க. ரொம்பவே கொஞ்சம் ஈஸியான மெத்தடு தான். நம்ம வந்து பச்சரிசியை லைட்டாக வந்து கழுவி காய வச்சுட்டு அது கூட பார்த்திங்கன்னா சிறுபேத்தம் பருப்பு. இந்த kolukattai வந்து சிறுபேத்தம் பருப்பும் பச்சரிசியும் வச்சு தான் நம்ம வந்து பண்ணுவோம். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு kolukattai. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பச்சரிசியை வந்து லைட்டாக வந்து தண்ணியில் வந்து கழுவிட்டு ஊரெல்லாம் வைக்கலை, அப்படியே ஒரு துணியில் போட்டு நல்லா வந்து காய வச்சு அந்த தண்ணி எல்லாமே போயிடணும். அதை எடுத்து நான் வந்து தனியாக வச்சுட்டேன். அதே மாதிரியே ஒரு கால் கப் அளவுக்கு சிறுபேத்தம் பருப்பும் நான் இதே மெத்தடில் தான் நான் வந்து போட்டிருப்பேன். போட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு நம்ம வந்து வச்சுருந்த பச்சரிசி அப்புறம் சிறுபேத்தம் பருப்பு இந்த ரெண்டையுமே போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் நல்லா வந்து வறுத்துக்கிடணும். இந்த சிறுபேத்தம் பருப்புக்கு பதிலாக நீங்கள் வந்து சிறுபயிறு கூட போடலாம். அப்படி போடுறதா இருந்தால் ஃபஸ்ட்டே சிறுபயிரை வறுத்துட்டு அதுக்கப்புறம் அரிசியை ரெண்டாக தான் நம்ம வந்து போடணும். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு ஏலக்காய் இப்போ நல்லா வந்து வறுபட்டுட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சு நல்லா வந்து ஆற வச்சுருங்க. நம்ம ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி தான் பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸி தான். நம்ம வந்து வறுக்கிற வேலை மட்டும்தான் இதில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஈஸியாக உருண்டை பிடிச்சி எடுத்து நம்ம வந்து பண்ணிடலாம். இப்போ வந்து நல்லா வந்து ஆறிட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான், ரொம்ப ப அந்த பவுட்ரு மாதிரிலாம் நம்ம வந்து அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா தான் அந்த டேஸ்ட் வந்து கொழுக்கட்டைக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இப்போ பார்த்தாலே தெரியும் அந்த சிறுபேத்தம் பருப்பெல்லாம் ஒன்று ரெண்டாக அப்படி கிடக்கும். அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துடுங்க. ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம வந்து எடுத்து போட்டுடலாம். இப்போ போட்டாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய். இது வந்து பச்சை தேங்காய் தான், துருவன தேங்காய் தான். அப்படியே உங்களுக்கு வறுத்தது மாதிரி வேணும்னா நம்ம வந்து தனியாக தேங்காவை வறுத்து கூட நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா மணமாக தான் இருக்கும் தேங்காய் வறுத்து போடும்போது. கொஞ்சமாக உப்பு போட்டுடுங்க. இனிப்புக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக நார்மல் சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து போட்டிருக்கேன். இனிப்பு எக்ஸ்ட்ராவாக வேணும்னா கூட ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ரொம்ப இனிப்பு அதிகமாகிட்டுனா kolukattai வந்து ரொம்ப வந்து அவியும் போது பார்த்திங்கன்னா இலகுன மாதிரி ஆயிரும். அந்த சர்க்கரை வந்து நிறையா இருந்த மாதிரி இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து கொஞ்சமாக தான் தண்ணி தேவைப்படும். ஏன்னா வந்து இந்த சர்க்கரை வந்து நம்ம தண்ணி ஊற்றின உடனே வந்து லைட்டாக வந்து உருக ஆரம்பிக்கும். அதனால் வந்து லைட்டாக வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிடுங்க. ஓரளவுக்கு நல்லா நம்ம வந்து பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வரணும். அந்த மாதிரி வந்தாலே கரெக்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஆயிட்டுனா இதுலேருந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் அரிசி மாவு கூட போட்டுக்கிடலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு சின்ன சைஸ் கொழுக்கட்டையாக தான் நான் வந்து உருட்டியிருக்கேன். இப்போ வந்து உருட்டி எடுத்துடலாம். நான் எல்லாமே இதே சைஸ்லேயே வந்து உருட்டி எடுத்துட்டேன்.
இப்போ எல்லாமே உருட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து வேக வச்சு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அரை கப்புலேயே வந்து ஓரளவுக்கு நிறையா தான் kolukattai வந்து கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக வேணால் இதே அளவில் வந்து டபுளாக எடுத்து போட்டுவிடுங்க. இப்போ அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வாட்டர் இருக்க மாதிரி தட்டு, அப்படி இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் கூட வச்சு வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணது எல்லாமே ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷத்துலேயே வந்து நல்லா வெந்துடும். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வச்சதுக்கும் இப்போ வச்சதுக்கும் அந்த கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும், நல்லா மணமும் வர ஆரம்பிச்சிட்டு. இப்போ வந்து அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணி இதை வந்து எடுத்துடலாம். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சீக்கிரமே பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி தான். நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பொருள் வந்து கம்மி தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி உள்ளாடியும் பார்த்திங்கன்னா இந்த kolukattai நல்லா சாஃப்டாக தான் இருக்கும், ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது. கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.